என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வந்து சமைக்கத்தான் போகிறேன். அதில் வித்தியாசமாக செய்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் ஊறுகாய் வந்து செய்ய போகிறேன். ஓகே, சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, மீன் முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி மீன் முட்டை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைப்போங்க. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
மற்றவைக்கு வாய் ஊற செய்கிற வேலை தான் காட்டுறோம்.
அப்படித்தான் செய்யும். சாப்பிட்றப்ப தான் ஆசையாக இருக்கும். அவங்க வந்து செஞ்சு சாப்பிடுவோம் அப்படி. ஓகே, அதே போல் வந்து மீன் ஊறுகாய். இந்த மீன் ஊறுகாயும் வேறு லெவலில் இருக்குது. ஒருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீன் ஊறுகாயும் வெள்ளைச்சோறும் தனியாக முட்டையும். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக வந்து செய்ய போகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான ஒரு ஐட்டம் தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வந்து சமைக்கத்தான் போகிறேன். அதில் வித்தியாசமாக செய்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் ஊறுகாய் வந்து செய்ய போகிறேன். ஓகே, சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, மீன் குழம்பு, பீட்ரூட் வெள்ளைக்கறி, மற்றது வந்து மீன் ஊறுகாய், மற்ற வந்து முட்டை வாங்கி வச்சிருக்கு, பொரிப்போம்னு சொல்லி வச்சிருக்கேன். வாங்க பார்ப்போம். கயல் மீன் எடுத்து வச்சிருக்கிறேன், வெட்டி வச்சிருக்கேன். மற்ற வந்து சுவாப்பாறையும் சுவேசன் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மீன் முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி மீன் முட்டை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்புக்கு பால், மற்ற வெள்ளைக்கறிக்கு முதல் பால். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனோட போட்டிருக்க கத்தரிக்காய், கறி மிளகா, தக்காளி பழம். இங்கால புளி எடுத்து வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி உரிச்சு வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் ஊறுகாய்க்கு வந்து மீனை வந்து சின்ன சின்ன துண்டுகளை வந்து வெட்டி வச்சிருக்கீங்க. எப்படி உண்டு? ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கால வந்து முட்டை எடுத்து வச்சிருக்கேன். முட்டையும் காட்டுமே, முட்டை வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் அடுப்பில் குழம்பை வந்து வச்சுட்டு மீன் ஊறுகாய் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் என்னன்னு சொன்னால் சமையல் வந்து. வாங்க அந்த மீன் ஊறுகாய் எப்படி செய்யறது செஞ்சு வடிவா நல்ல வடிவாக சாப்பிடுவோம். இப்போ வந்து முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் அடுப்பில் குழம்பை வாங்க. இப்போ வந்து நாங்கள் அடுப்பில் வந்து குழம்புக்கு சட்டியை வைப்போம். சட்டி வந்து நல்லா சூடாகட்டும்.
ஓகே, சட்டி சூடாகட்டும். இதில் வந்து நான் பொரிச்ச எண்ணெய் விட்டுருக்கேன். வந்து அனியா என்ன பொரிச்ச எண்ணெய், முடிய பொரிச்ச எண்ணெய். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு பிறகு வந்து வெந்தயம் போடுவோம், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் போட்டு நல்லா தாளிக்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வடிவாக வெங்காயம் எல்லாம் வாங்கிட்டு இதுக்கு வந்து நாங்கள் பாலை விடுவோம். பால் விட்டு தூள் போடுவோம், உப்பு போடுவோம். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சொதிக்கு வந்து மீன், பச்சை மிளகா, வெங்காயம், பால் எல்லாம் விட்டு கொதிக்க விட்டுருக்கேன், அவியட்டும். ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் உப்பு போடுவோம். உப்பு நல்லா சாப்பிடுவோம். மற்றபடியாக நான் வந்து இதுக்கு தூள் கொஞ்சம் போட்டு இதை வந்து கொதிக்க விடுவோம். அதே மாதிரி புளி விடுவோம். ஓகே, இந்த குழம்புக்கும் விடுவோம் புளி, சொதிக்கும் புளி விடுவோம். பாய். ஓகே, இப்போ வந்து புளி விடுவோம் இதுக்கு. அதே மாதிரி இங்கே பால் கறிக்கும் புளி விடுவோம். ஓகே, இப்போ வந்து ரெண்டுமே நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு கொதிக்கிற நேரத்தில் என்ன செய்யப்போம்னு சொன்னால் இந்த மீன் உருவாக்கு வந்து நாங்கள் மசாலா வந்து அரைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து மிளகு, மிளகு, அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள், உள்ளி, அதே மாதிரி புளி, அதோட 4-5 செத்தல், உப்பு, புளி, உப்பு போடையில் உள்ளி, மிளகு, மஞ்சள், புளியெல்லாம் போட்டுக்கோம். அதோட வந்து செத்தல். இதை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அரைப்போம். ஓகே, இதோட கொஞ்சம் உப்பு போடுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைப்போங்க. ஓகே, இப்போ நல்லா அரைஞ்சி வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மீனுக்குள்ளே வந்து இதை போடுவோம். இதை போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும் இதில். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா சொதி நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நாங்கள் இப்போ முப்பால் விடுவோம்.
உப்பாவிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஓகே, இப்போ வந்து குழம்பு கொதிச்சுட்டது. அதுக்குள்ள நாங்கள் வந்து மீனை போடுவோம். மீன், முட்டை எல்லாம் போடுவோம். போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சொதி வந்து ரெடி ஆகிட்டு. பால் சொதி,
மீன் சொதி,
மீன் பால் சொதி, மீன் சொதி. ஓகே ம் ஓகே, இப்போ வந்து குழம்பு சொதியை வச்சுட்டேன். மற்ற வந்து குழம்பு கொதிச்சு கொண்டு பீட்ரூட்டை வந்து குழம்பு இறக்கி போட்டு வைப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து மீன் உருவாக்கி இதை வந்து மீனை பொரிச்செடுப்போம். வாங்க, சட்டியில் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நாங்கள் வந்து எண்ணெய் ஊற்றுவோம். ஓகே, எண்ணெய் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ என்ன செய்வோம், எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் வந்து இந்த மீனை வந்து போடுவோம். மீனை பொரிச்செடுப்போம் நல்லா எண்ணெயில். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் தர மீனை பொரிச்சு எடுத்துட்டோம். அதே மாதிரி இப்பயும் வந்து மீன் வந்து பொரிஞ்சிட்டு இதையும் எடுப்போம். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொண்டு வருது. மீன் குழம்புக்கு கறி மிளகா போடுவோம்னு பார்த்தேன், நான் மறந்து போனேன். சரியா, என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க. அப்போ டக்குண்டு இந்த இதுலேயே வந்து சால்வா பொரிச்சு போட்டு நல்லா இருக்கும் கறி மிளகா போட்டு.
பொரிச்சு விடு.
அதை பொரிச்சு போட்டு நாங்கள் மீன் குழம்புக்கு போடுவோம். ஓகே, பாருங்க. ஓகே, இப்போ குழம்பு எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து மீன் ஊறுகாயும் மற்ற வந்து இஞ்சால அடுப்பில் வந்து நாங்கள் வெள்ளைக்கறியையும் வைப்போம். ஓகே, இஞ்சால வெள்ளைக்கறிக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். பொரிச்ச எண்ணெயும் விடுறேன் நான், இந்த மீன் பொரிச்ச எண்ணெய். உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நல்லா தாளிப்பேன். கடுகு, சீரகம், ஓகே, இதை நல்லா தாளிச்சு விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதுக்கு வந்து நாங்கள் இந்த பீட்ரூட்டை போடுவோம். இது கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் ஊறுகாய்க்கு வந்து நாங்கள் சட்டியை வச்சிருக்கிறோம். ஓகே, இப்போ அந்த எண்ணெய் விடுவோம். கடுகு போடுவோம், உள்ளி, கடுகு, உள்ளி, தூள், கருவேப்பிலை,
என்ன?
இப்போ என்ன செய்யணும் சொன்னால் இந்த மீனை போடணும். மீனை போட்டு நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாமே சமையல் எல்லாம் முடிஞ்சு சாப்பாடும் ரெடி ஆகிட்டு வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்திருக்கோம். வாங்க பாப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி சோறு, கறி மிளகாவும், நல்ல கயல் மீன் குழம்பும், ஜப்பான் மீன் பொரியல், அதோட வந்து வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன், பீட்ரூட் வெள்ளைக்கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மீன் ஊறுகாய். சரியா? இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதில் போட்டு நல்லபடியாக சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மதிய டைம் தானே, சரியான வெக்க நல்ல ரிங்ஸும் கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஊறுகாயை போட்டு அப்போ கிட்டாங்க அப்படியே இதில் வந்து நாங்கள் எங்களோட ஊறுகாயை வந்து போடுவோம். மீன் ஊறுகாய் பார்க்க உங்களுக்கு கறி நம்ம இருக்கும், ஆனால் வந்து கறி எழிஞ்சு. ஓகே ஓகே. இப்போ வந்து நான் என்ன செய்யணும்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். அப்படி சாப்பாடு இருக்கா காட்டுங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா, சூப்பரான சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதை நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, சாப்பிடுவோம் நாங்கள். சூப்பரான சாப்பாடு தெரியும் தான், நான் சமைச்சா எப்படி சொல்ல ஆகணும். குழம்பு, பீட்ரூட் வெள்ளைக்கறி, மீன், நல்லா துண்டு துண்டு மீன்.
நீ சாப்பிடணும். மற்றவைக்கு வாய் ஊற செய்கிற வேலை தான் காட்டுறேன்.
அப்படி தான் செய்யணும். இப்போ சாப்பிட்ற பார்த்தா ஆசையாக இருக்கணும். அவங்க வந்து செஞ்சு சாப்பிடுவோம் அப்படி. ஓகே, அதே போல் வந்து மீன் ஊறுகாய் எல்லாம் வச்சு ஒன்றா சாப்பிடுவோம். மீன் ஊறுகாய், மீன் பொரியல், ஒரு துண்டு வெங்காயம் எல்லாம் வச்சு என்ன சொல்லு ஆகணும். நான் சமைச்சா உங்களுக்கு உண்மையிலுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் மாதிரி சொன்னேன்னு சொன்னால் வெள்ளை அரிசி சோறு காட்டிங்கண்டு, ஆனால் குத்தரிசி சோறுக்கு சூப்பராக இருக்கு. அதாவது வந்து இந்த மீன் ஊறுகாயும் வேறு லெவலில் இருக்கு. ஒருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீன் ஊறுகாயும் வெள்ளைச்சோறும் தனியாக முட்டையும் பொரிச்சு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். உண்மையிலுமே எல்லா சாப்பாடுமே அவ்வளோ சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடும் சரியான பசியும் வந்துட்டு வேறு லெவல் சாப்பாடு. நீங்களுமே வந்து சத்தியமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நான் சாப்பிட்ற பார்க்கவே தெரியும் உங்களுக்கு பசியும் மற்ற வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்கிற வழியாக தான் பாருங்க இப்படி சாப்பிட்றேன். அதோட ட்ரிங்க்ஸ். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு முடிஞ்சு வரையும் வந்துட்டு அதே மாதிரி வெக்கைக்கு ஜூஸையும் குடிச்சிட்டு வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செஞ்ச மாதிரியே வந்து நீங்களும் வந்து செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வரும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, அதே போல் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.